வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோவை எல்லோரும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட் வந்து 852 அடித்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நீங்கள் பார்த்துருப்பீங்க 852 அடித்த ரிசல்ட் இன்றைக்கி. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நிர்மலுக்குள்ள கெஸிங்கு தான், சரி கார்னியாக்குள்ள கெஸிங்கு தான் பார்க்க போகிறோம். 5ஆம் தேதி 10வது மாதம் குழுக்கள் நம்பர் வந்து 674. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? குழுக்கள் நம்பரு Karunaya கெஸிங்கு தான் பார்க்க போகிறோம். நடைபெற சனிக்கிழமை நடைபெறுது. அதுக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் ஆல் போர்டு விளையாடுங்களை பாருங்கள். ஆல் போர்டு விளையாடுங்களை பாருங்கள். 0வையும் 5ஐயும் நம்ம எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 0வையும் 5ஆம் நம்பரையும் எடுத்துருக்குறோம். ஓகேங்களா? பாருங்கள், ஏ போர்டில் பாருங்கள், 1ஆம் நம்பரையும் 2ஆம் நம்பரையும் கொண்டு வந்துருக்கோம். பி போர்டில் பாருங்கள், 5ஆம் நம்பரையும் 9ஆம் நம்பரையும் கொண்டு வந்துருக்கோம். சி போர்டு பாருங்கள், 1ஆம் நம்பரையும் 6ஆம் நம்பரும் எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டில் பாருங்கள், 2ஆம் நம்பரையும் சாரி 1ஆம் நம்பரையும் 2ஆம் நம்பரும் எடுத்திருக்கோம். பி போர்டில் 5ஆம் நம்பரு 9ஆம் நம்பர் எடுத்திருக்கோம். சி போர்டு 1ஆம் நம்பரையும் 6ஆம் நம்பரும் எடுத்திருக்கோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 நம்பரு விளையாடுங்களா பாருங்கள்.
மூணு நம்பர் விளையாடுங்களா பாருங்கள். மூணு செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். 3 7 0 82 156. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 57 77 42 12 63 86. நாலு நம்பரு விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் எடுத்துருக்கோம். மூணு செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஏசி விளையாடுங்க பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 17 77 16 30 61. ஏபிபிசி ஏசி விளையாடுங்களுக்கு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
பாக்ஸில் பாருங்கள், மூணே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். 477 பாக்ஸ், 049 பாக்ஸ், 516 பாக்ஸில் பாக்ஸ். சரிங்களா? அப்புறம் மூணு செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம் பாக்ஸில். சரிங்களா? நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம ஓரளவுக்கு வின்னிங் கொடுத்துருவோம், உங்களுக்கே தெரியும், மிஸ் ஆகாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.